Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்மளை சுற்றி நடக்கிற சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே எந்திரிச்ச உடனே காஃபி கொடுக்கணும் அப்படின்னு சுட சுட காஃபியோட வந்து எழுப்பியிருக்கிறாங்க. ஓரமாக வச்சுட்டு எழுப்பியிருக்கலாம், ஆனால் கையில் வச்சுட்டு எழுப்புனதுனால கை தவறி முதுகிலே ஊற்றிருக்காங்க. இப்படி சுட சுட ஊற்றுனா எப்படி இருக்கும்? தூங்குறவங்கள முகத்துல தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறத பார்த்துருப்போம். இங்க பாருங்க, முதுகுல காஃபி ஊற்றி எழுப்பி விடுறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அறிவாளியான ஒரு பெண்ணை தான் பார்க்குறோம். நிஜமாவே இவங்க அறிவாளி தான். மாஸ்க்கும் போடணும், அதே நேரத்துல நம்ம சாப்பிடவும் செய்யணும். அதுக்காக தான் இந்த மாஸ்க் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா இது பக்கத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா சிரிப்பு வரதான் செய்யும். ஆனா இந்த பொண்ணு அதையெல்லாம் கண்டுக்கிறதா தெரியல. நம்ம மாஸ்க்கும் போடணும், அதே நேரத்துல சாப்பிடவும் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இவங்க முதல் முதல்ல இப்பதான் கிச்சனுக்குள்ள நுழைஞ்சு சப்பாத்தி போட்டு பாக்குறாங்க போல. சப்பாத்தியை திருப்பி போட சொல்லவும் அதை தூக்கி அப்படியே திருப்பி அடுப்புல போட்டிருக்கிறாங்க. சப்பாத்தியை திருப்ப சொன்னா மொத்தமா தோசைக்கல்லையே திருப்பி இருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல எல்லாரும் ஒரே நேரத்துல சாப்பாடு பரிமாற சொல்லி கேட்கறாங்க. எல்லார் கையிலயும் தட்டு இருக்கு. வரிசையில நிக்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை. சாப்பாடு கொண்டு வந்தவர் மொத்தமா அதை அப்படியே தட்டிட்டாரு. இது அப்படியே எல்லாரும் எப்படி ஷேர் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இடத்த காலி பண்ணியிருக்கிறாங்க. பரிமாறுறவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அடுத்ததா பாக்குறதுக்கு மயில் மாதிரி இருக்கிற அந்த பறவை பண்ற சேட்டையை பாருங்க. இதுல ரெண்டு பறவை இருக்கு. ஒரு பறவை பள்ளத்துக்குள்ள நிக்குது. உள்ள நின்னுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு குழி தோண்டிட்டு இருக்கு. ஒரு பறவை மேல நின்னுட்டு மண்ணை உள்ள தள்ளிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து குழி தோண்டுனா பரவாயில்ல, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து குழிய மூடுனாலும் பரவாயில்ல. ஆனா இந்த ரெண்டும் இப்படி வேலை பார்க்கறதுனால கீழே இருக்கிற பறவை எப்போ குழி தோண்டி முடிக்கிறது, மேல இருக்கிற பறவை எப்போ குழிய மூடி முடிக்கிறது. அடுத்ததா இங்க ஒரு மான் தண்ணி குடிக்கிறதுக்காக வேகமா நடந்து வந்தது. தண்ணிக்கு பக்கத்துல வந்ததும் மெதுவா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஆத்துல இருக்கிற முதலைகள் தண்ணிக்குள்ள இல்லாம எல்லாம் வெளியே வந்து படுத்திருக்கு. இவ்வளவு பெரிய முதலை இப்படி பக்கத்துல படுத்திருக்கும் போது எப்படி நிம்மதியா தண்ணி குடிக்க முடியும்? அதனாலதான் இந்த மான் ரொம்ப யோசனையோட போகுது. அடுத்தது இந்த வீடியோல பாண்டாக்களோட குட்டி குட்டி குறும்புகளை தான் பாக்குறோம். மரத்துல ஏறுறேன்னு சொல்லி மரத்தையே முறிச்சு போட்டிருக்கு. இந்த குட்டி வேகமா ஓடி வந்து அங்கே உருண்டு கிடக்குது. இங்க இந்த வீட்டுல இருக்கிற பூனையும் நாயும் சேர்ந்து படிக்கட்டுல மேலே ஏறி போகுது. இது ரொம்ப சின்ன பூனைக்குட்டி. இந்த பூனைக்குட்டி கஷ்டப்பட்டு மேலே ஏறி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நாய் அதுக்கு எப்படி உதவி செய்து பாருங்க. பூனைக்குட்டி அப்படியே வாயிலே கவ்வி மேலே கொண்டு போகுது. பூனைக்குட்டிக்கு ஒவ்வொரு படியும் ஏறுறது கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் இந்த நாய் இப்படி பண்ணிருக்கு. எப்படி வீட்டுக்குள்ளே ஒரு நட்பு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பன்றி குடும்பமா சேர்ந்து மேல இருந்து கீழே குதிச்சு குதிச்சு தண்ணியில குளிச்சிட்டு இருக்கு. பன்றிகளுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் இந்த பன்றி கூட்டம் நல்லா குதூகலமா குளிச்சிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீட்டுல இந்த பூனை குட்டி போட்டிருக்கு. இதுல ஒரு குட்டியை தூக்கி இவர் மடியில வச்சிருக்கிறாரு. இதை பார்த்ததும் இந்த தாய் பூனை வேகமா ஒரு மடியில ஏறி அந்த பூனை குட்டியை மட்டும் கவ்வி தூக்கிட்டு போகுது. நம்ம எஜமானர் தானே, ஒன்னும் பண்ண மாட்டாரு, கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்குதா பாருங்க. உடனே அமைதியா தூக்கிட்டு போய் அதோட அட்டைப்பெட்டியில வச்சிருக்கு.
இங்க இந்த குரங்குக்கு இவ்வளோ சேட்டை ஆகாது. இந்த கொரில்லாக்கு பின்னாடி போய் சுரண்டி பார்த்துட்டு வருது. இந்த கொரில்லா கோபம் ஆயிடுச்சுன்னா அந்த கோபத்துல இருந்து அமைதியாகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுமா. சும்மா இருக்காம அதை போய் இது சீண்டி பாக்குது. அப்புறம் என்ன, இந்த கொரில்லா அதை துரத்திட்டு போயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த விலங்கு பண்றதை பாருங்க. ஒரு மரக்கிளைய அதோட வாயிலே கவ்வி கொண்டு போகுது. இந்த மரக்கிளையை இப்படி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ரொம்ப மெனக்கிட்டு நல்ல வெயிட்டா இருக்கிற அந்த கிளைய தர தரன்னு இழுத்துட்டு போகுது. இதை பார்த்தவங்க அப்படியே கேமராவில் ஷூட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தூக்கிட்டு அப்படியே ஒரு புதருக்குள்ள போயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நிறைய கழுகுகளை ஒரே இடத்துல பாக்குறோம். சிறகு விரிச்சு பறக்கிற கழுகுகளை பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமா தான் இருக்கும். அதுலயும் ஒரே இடத்துல இத்தனை கழுகுகளை ஒன்னா பாக்குறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல காகம் ஒண்ணு இந்த ஓநாய் பக்கத்துல வந்து அந்த ஓநாயோட முடியை பிச்சு எடுத்துட்டு இருக்கு. ஓநாயும் காகமும் சில நேரங்கள்ல ரொம்ப ஃப்ரெண்டா இருக்குமா. ஓநாய் எதையாவது வேட்டையாடிச்சுன்னா நல்ல ருசியான இறைச்சி கிடைக்கும். அதுல இருக்கிற மீதியை சாப்பிட்டுக்கலாம். அதனாலே ஓநாய் குட்டிகளோட இந்த காகம் ரொம்ப ஈஸியா ஃப்ரெண்ட் ஆயிக்குமா. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பிரமிடு மாதிரி பெரிய வீடு கட்டுற ஒரு மீனை தான் பாக்குறோம். இந்த மீன் இந்த வீடை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டுது. இதுக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருக்கு. எவ்வளவு கற்களை தூக்கிட்டு வந்திருக்கு பாருங்க. இந்த மீன் சில மாதங்களாவே இதே வேலையா தான் இருந்திருக்கு. கற்களெல்லாம் வாயில கவ்வி கொண்டு வந்து ஒரே இடத்துல போட்டு குவியலாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட இதுல 10,000 கற்கள் இருந்திருக்கு. குடும்பத்தோட ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு இதை உருவாக்கியிருக்கு. ஒரு மீனோட உழைப்பு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்குதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.